என் தங்கப்பிள்ளையே, இன்று இந்த மங்கள வெள்ளிக்கிழமையில் இந்த வராகி உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியை கேட்டு என் பிள்ளை பெருமகிழ்ச்சி அடையப் போகின்றாய். நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கப் போகின்ற நேரம் வந்துவிட்டது என்று உன் அம்மா சொல்கின்றேன். என் குழந்தையே, இன்று இரவுக்குள் உன் இல்லத்திலிருந்து உன்னை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற இந்த இரண்டு தெய்வங்களை யாரென்று நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். இவர்கள் உன் இல்லத்திலிருந்து உனக்கு என்னவெல்லாம் செய்து கொடுக்கப் போகிறார்கள் என்பதனையும் நீ நிச்சயமாக உணரப் போகின்றாய். உன்னை சுற்றி நடக்கின்ற எத்தனையோ விஷயங்கள் உனக்கு தெரியாமல் போயிருக்கலாம். ஆனால் தெய்வம் ஒன்று உன் வாழ்க்கையில் இருப்பதை நீ அறியாமல் இருக்கலாமா? இந்த இரண்டு தெய்வங்களும் மாபெரும் சக்தியாக நின்று உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல பிரச்சனைகளுக்கு உனக்கு தீர்வினை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்களும் நீ பட்ட அவமானங்களும் உன்னை விட்டு விலகி நிற்க வேண்டும். இனிமேல் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைக்கப் போகிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில், உன்னோடு நான் இருந்து பயணிக்கின்ற இந்த தருணங்களில் அம்மா உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை அதி அற்புதங்களையும் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் சேர்த்து வைத்து உனக்கு சரியான பதிலும் கிடைத்து கொண்டுதான் இருக்கின்றது. என் பிள்ளையே, தெய்வம் நம்மை தேடி வருமா? தெய்வம் நம் இல்லத்தில் தங்கி இருக்குமா? யாரோ சொல்கிறார்கள் நாம் கேட்டுக்கொள்வோம் என்று நீ நினைப்பாயானால் நிச்சயமாக இது நடந்தாலும் உன்னால் இதனை புரிந்து கொள்ள முடியாது. அதனால் இன்று இந்த வராகி உனக்கு எடுத்துச் சொல்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையுமே நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். தெய்வத்தை நம்மால் உணரத்தான் முடியும். தெய்வத்தை கண்ணால் காண வேண்டும் என்று ஆசைப்படக்கூடாது. ஆனால் தெய்வம் இருப்பதை நமக்கு நிச்சயமாக ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அவர்கள் உணர்த்தி கொண்டிருப்பார்கள் என்பதனை மறந்து விடாதே. ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னை காண நிச்சயமாக அவர்கள் வருவார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில், உன்னோடு நான் பயணிக்கின்ற இந்த தருணங்களில் என்றும் என்றென்றும் நான் உனக்காக என்னவெல்லாம் கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அத்தனை மாற்றங்களையும் நீ புரிந்து கொண்டு உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை சூழ்ச்சிகளிலும் இருந்தும் நீ தப்பித்து கொள்ள வேண்டும். தெய்வம் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொருவரினுடைய வாழ்க்கையிலும் நடத்துகின்ற விஷயங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது சில நேரங்களில் நமக்கா இப்படியெல்லாம் நடக்கிறது என்ற ஆச்சரியத்தை கொடுக்கும். நமக்கா இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்று மிக பெரியதொரு மாற்றத்தை இந்த வாழ்க்கை கொடுக்கும். என் பிள்ளையே, நம்பிக்கை கொண்டு நீ செய்ய நினைக்கின்ற எல்லா விஷயங்களுமே உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மைகளை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ நம்பினால் போதும். எதிர்பாராத விஷயங்களுக்கு கூட இந்த வாழ்க்கை உனக்கான சரியான பதிலை நிச்சயமாக ஒரு நாள் கொடுக்கும் என்பதனை நீ உணர வேண்டும். என்ன நடந்தது இந்த வாழ்க்கையில் என்று சொல்லி என் பிள்ளை நீ வருத்தப்படாமல் நடந்தது அத்தனையும் நமக்கு நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், உன்னோடு நான் வந்து உனக்கானவற்றை எல்லாம் உன் கைகளில் தர நினைக்கின்ற இந்த நேரம், என்ன நடந்தாலுமே அதையெல்லாம் நீ ஒட்டு மொத்தமாக உணரப்போகின்ற தருணம் இது என்பதையும் நீ சேர்த்து புரிந்து கொள். என் குழந்தையே, தெய்வம் அமர்கின்ற இல்லத்தில் எப்பொழுதுமே பிரச்சனைகள் இருக்காது. தெய்வம் வந்துவிட்ட இல்லத்தில் எப்பொழுதுமே சோதனைகள் அதிகமாக இருக்காது. ஏதாவது ஒன்று உனக்கு பல நன்மைகளை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். ஏதாவது ஒரு விஷயம் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். உன்னோடு நான் இருப்பதை உன்னால் நிச்சயமாக என்னவென்று உணர முடியும். உனக்காக நான் இருந்து தருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ நிச்சயமாக தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள முடியும். தெய்வத்தின் அன்பு ஒருவருக்கு கிடைக்கும் என்று நாம் யோசிக்கிறோமானால் நிச்சயமாக அதற்குரிய தகுதிகள் உண்மையாகவே நமக்கு இருக்கிறதா என்பதனையும் நாம் தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் தெய்வம் உன்னுடைய வாழ்க்கையில் இருப்பதை நீ உணர்ந்து கொண்டுதான் இருக்கின்றாய். ஆனால் உன்னுடைய மனது அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது. உன்னுடைய மனது இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள மறுப்பதற்கு என்ன காரணம் தெரியுமா? உன் மீது உனக்கு நம்பிக்கை இல்லாமல் போவதுதான். என் குழந்தையே, இத்தனை சூழ்நிலைகளையும் கடந்துதானே நீ வந்திருக்கின்றாய். எவ்வளவோ பிரச்சனைகளை தாண்டி வந்திருக்கின்றாய். எல்லாவற்றையும் கடந்து வரக்கூடிய மன வலிமை உனக்குள் இருக்கிறது. எல்லா சூழ்நிலைகளையும் தாண்டி வரக்கூடிய திறமை உனக்குள் இருக்கின்றது. என்ன நடந்தாலுமே இந்த வாழ்க்கையை நம்மால் மாற்றிவிட முடியும் என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட்டது. இத்தனையும் உனக்குள் வந்துவிட்ட பிறகு இனி எதை நினைத்தும் நீ வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இனி எந்த சூழ்நிலைகளை நினைத்தும் நீ வேதனைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. உன்னோடு இருக்கின்ற நாள் வரையில் நான் உன்னை நன்றாகவே கணித்து வைத்திருக்கிறேன். இந்த வராகிக்கு நன்றாக தெரியும் உன்னால் என்ன முடியும், உன்னால் என்ன முடியாது என்று.
அதனால் என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக உணர்ந்து விட்டது உண்மையானால் நிச்சயமாக இனி கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்களை பெறுவதற்குரிய மனப்பக்குவத்திற்கு நீ வந்து விடுவாய். உன்னை ஆட்டி படைத்த விஷயங்கள் எல்லாம், உன்னை வாட்டி வதைக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி உனக்கான நன்மைகள் ஒவ்வொன்றும் உனக்கு நடக்க தொடங்கிவிடும். என் பிள்ளையே, தெய்வங்கள் மாபெரும் சக்தியாக உன் இல்லத்தில் நின்று உன்னை ஆசீர்வதிக்கும் பொழுது இனிமேல் எதற்காக என் பிள்ளை நீ வருத்தப்படுகின்றாய்? இவர்கள் இந்த வெள்ளிக்கிழமையில் உன் இல்லத்தில் நின்று உனக்கான அத்தனை நன்மைகளையும் நடத்தி கொடுக்க வேண்டும் என்கின்ற முடிவுக்கு வந்துவிட்டார்கள். இந்த வாழ்க்கையில் நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற அத்தனை விஷயங்களையும் உனக்கு கொடுத்து உன்னுடைய மனதை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்று முடிவு செய்து விட்டார்கள். உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இருந்த துன்பங்களை எல்லாம் நீக்கி இனி என்றும் பெருமகிழ்ச்சியோடு நீ வாழ வேண்டும் என்பதனையும் அவர்கள் உறுதி செய்து விட்டார்கள். உன்னோடு எப்பொழுதுமே நான் இருக்கிறேன் என்பது முதலில் உன் நினைவில் இருந்த பிறகுதான் நீ இந்த வாக்கினை கேட்டிருக்க வேண்டும். இல்லை என்றால் நான் சொல்கின்ற எந்த ஒரு விஷயமும் உன் வாழ்க்கையில் சரியாக பலிக்காது. என் பிள்ளையே, பல மாற்றங்களை கண்டுவிட்ட இந்த வாழ்க்கை இப்பொழுது சில காலமாக சில சந்தர்ப்பங்களை பல நல்ல திருப்பங்களாக உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றது. நீண்ட காலமாக நடக்காது என்று நினைத்த விஷயம், நம் வாழ்க்கையில் இதுவெல்லாம் சாத்தியமில்லை என்று நினைத்த விஷயம் எல்லாம் இப்பொழுது உன் கைகூடி வந்து கொண்டிருக்கின்றது. அப்படியானால் தெய்வம் உனக்கு மிகவும் நெருங்கி வந்து விட்டது என்றுதானே அர்த்தம். தெய்வத்தினுடைய அன்பு உனக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது என்றுதானே அர்த்தம். அப்படி இருக்கும் பொழுது இந்த இரண்டு தெய்வங்களையும் நீ தெரிந்து கொண்டாயானால் அதன் பிறகு சந்தோஷத்தில் என் பிள்ளை துள்ளி குதிப்பாய். இத்தனை நாளும் நீ செய்த பூஜைகள் எதுவும் உனக்கு வீண் போகவில்லை. இத்தனை நாளும் நீ தெய்வத்தை நம்பியதற்கு உனக்கு நிச்சயமாக நல்ல பலன் கிடைத்து விட்டது. இதை எண்ணி எண்ணி நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டிய நேரமும் இனி உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதற்கு பின்னால் இருந்து இயக்குவது தெய்வம் என்பதனை என் பிள்ளை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். நான் இருந்து உனக்கு கொடுப்பதையெல்லாம் உன்னால் எந்த அளவில் உணர முடிகிறது என்றதை பொறுத்துதான் இனி நடக்கப் போகின்ற அத்தனை நன்மைகளும் உன் கண் முன்னாலேயே உனக்கு நடக்க தொடங்கும். என் பிள்ளையே, மிக பெரிய தெய்வங்கள் இரண்டு உன் வாழ்க்கையில் இருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக இந்த வராகி அதில் நானும் ஒருவள் என்று நீ நினைக்கலாம். நான் எப்பொழுதும் உன்னோடு தான் இருக்கின்றேன்.
ஆனால் இந்த நொடி நீ தெரிந்து கொள்ள வேண்டியது மாபெரும் சக்தியாக நின்று உன்னை காத்து கொண்டிருப்பவர்கள் என்று நான் சொல்கிறேன் என்றால் அவர்களை கட்டாயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். நான் என்னை பெருமைப்படுத்த உன் முன்னால் வரவில்லை. உண்மையில் உன் வாழ்க்கை என்ன நடந்து கொண்டிருக்கின்றதோ அதைத்தான் அம்மா சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் முதலாவது மிக பெரும் சக்தியாக நின்று கொண்டிருப்பது யார் தெரியுமா? உன்னுடைய குலதெய்வம். உன்னுடைய குலதெய்வமானது சில காலமாக உன்னுடைய இல்லத்திலிருந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் எப்பொழுது உன் இல்லத்திற்குள் அடியெடுத்து வைத்தார்களோ அப்பொழுதிலிருந்தே பல மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு தெரிய தொடங்கிவிட்டது. அப்பொழுதிலிருந்தே பல நல்ல திருப்பங்களை நீ காண தொடங்கிவிட்டாய். எங்கே நடந்தது, எப்படி நடந்தது என்று யோசிக்கிறாயல்லவா? அவை எல்லாமுமே உன் குலதெய்வத்தின் வருகைக்கு பிறகுதான் உன் இல்லத்தில் நடந்தது. உன் குலதெய்வம் இவ்வளவு நாட்கள் கழித்து இப்பொழுது வருகை புரிந்ததற்கு என்ன காரணம்? என் பிள்ளை, நீ அவர்களை அதிகமாக நினைத்திருக்கின்றாய். அவர்களை உன் இல்லத்திற்குள் வரவழைக்க ஏதோ ஒரு விஷயத்தை நீ செய்திருக்கின்றாய். ஏதோ ஒரு பரிகாரங்களை எல்லாம் நீ செய்திருக்கின்றாய். உன் குலதெய்வத்தை மனதார எண்ணி அவர்களுக்கு ஏதோ முடிச்சினையும் நீ போட்டு வைத்திருக்கின்றாய். காணிக்கை முடிச்சை வைத்துவிட்ட பிறகு உன் குலதெய்வம் அங்கே வந்துவிட வேண்டுமல்லவா? என் பிள்ளையே, இப்படித்தான் உன் குலதெய்வம் உன் இல்லத்திற்குள் வந்துவிட்டது. அதன் பிறகு உன் நிலை கண்டும் உன்னுடைய உண்மையான அன்பை கண்டும் மிக பெரும் சக்தியாக அவர்கள் அங்கே உருவெடுத்து நிற்கின்றார்கள். என்ன நடந்தாலுமே எது வந்தாலுமே என் பிள்ளை, உனக்காக என்ன வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டாலும் அதையெல்லாம் நீ சரியாக உருவாக்கி கொள்ள தயாராக இரு. இப்படியாக உன் குலதெய்வம் மிக பெரும் சக்தியாக உன் இல்லத்தில் நிற்கின்றது. இரண்டாவதாக உன் இல்லத்தில் இப்பொழுதற்கு மாபெரும் சக்தியாக நின்று கொண்டிருக்கின்ற தெய்வம் யார் தெரியுமா? என் பிள்ளையே, சமீப காலமாக இவர்கள் உன் வாழ்க்கைக்குள் வந்திருக்கின்றார்கள். ஆனால் உன் வாழ்க்கையில் பல நன்மைகளை உனக்கு நடத்தி முடித்து கொடுத்தே தீர வேண்டும் என்ற ஒரு முடிவோடு வந்திருக்கின்றார்கள். உனக்கு இதை செய்து கொடுக்க வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற தீமைகள் அதிகரித்து விட்டது. உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனைகள் எல்லாம் அதிகமாகி விட்டது. துஷ்ட சக்திகள் அதிகரித்து விட்டது. இந்த நேரத்தில் இதை ஒழித்து கட்டிவிட வேண்டும் என்று சொல்லி உன்னுடைய இல்லத்தில் நிற்கின்ற இன்னொரு மாபெரும் சக்தி பிரத்யங்கரா தேவி. இந்த பிரத்யங்கரா தேவியை அவ்வளவு எளிதில் யாரும் தன் இல்லத்தில் வைத்து வழிபட்டு விடுவது கிடையாது. ஆனால் தன்னை அறியாமலேயே நீ வணங்கிக் கொண்டிருப்பாய். இப்படி ஒரு பிள்ளையின் வாழ்க்கையில் நடந்ததை உனக்கு சொல்லவா? என் குழந்தையை, ஒரு குழந்தை பல நாட்களாகவே அத்தனை தெய்வங்களையும் தன் இல்லத்தில் வைத்து வணங்கிக் கொண்டிருந்தாலுமே யாரோ ஒருவரின் மூலமாக இவளுக்கு ஒரு புகைப்படம் கிடைத்திருக்கின்றது. ஆனால் அதில் இருக்கின்ற தெய்வங்கள் யார் என்பதனை சரியாக கவனிக்கவில்லை. அவளும் பூஜை அறையில் வைத்து வணங்கிக் கொண்டிருக்கின்றாள். எல்லோரையும் போல தெய்வங்களுக்கு பூக்களையும் சூட்டி தீபதூப ஆராதனைகளையும் காட்டி வணங்கிக் கொண்டிருக்கின்றாள். ஏதோ சில மாற்றங்கள் இந்த புகைப்படம் தன் இல்லத்திற்குள் வைத்துவிட்ட பிறகு, பூஜைகளை செய்ய தொடங்கிய பிறகு நடக்க தொடங்குகிறது. அதுவும் நல்ல நல்ல மாற்றங்களாக இருக்கிறது. அவளுக்கு அந்த நேரத்தில் இந்த தெய்வங்கள் யார் என்று பிடிபடவில்லை. ஆனால் சில காலங்களுக்குள்ளாகவே பிரத்யங்கரா தேவியை பற்றி கேள்விப்பட்டு அம்மாவை வணங்க தொடங்கி இருக்கின்றாள். அதன் பிறகுதான் அவளுக்கு தெய்வத்தின் மீது சில நம்பிக்கை வர தொடங்கிவிட்டது. ஏதோ ஒரு மாற்றம் இந்த வாழ்க்கையில் நடக்கிறதே, நாம் அப்படி யாரைத்தான் வணங்குகிறோம் என்று பார்த்த பொழுதுதான் அங்கிருந்த புகைப்படத்தில் இருந்தது ஒன்று வராகி தேவி, இரண்டாவது பிரத்யங்கரா தேவி. அப்படியானால் வராகி அம்மாவை கண்ட நாம் அருகிலிருந்த பிரத்யங்கரா தேவியை யார் என்று உணராமல் இருந்து விட்டோம். அம்மா பல அதிசயங்களை நமக்கு நடத்தி கொடுத்திருக்கிறாளே, நாம் கேள்விப்பட்டதுமே நம் இல்லத்தில் இந்த தாயானவள் இருப்பதை உணர்ந்து அந்த குழந்தை பெருமகிழ்ச்சி உற்றது. இப்படியெல்லாம் எல்லோருக்கும் வாழ்க்கையில் நடக்காது. ஆனால் ஒரு சிலருக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கும் பொழுது சர்வ நிச்சயமாக அது உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை உனக்கு நடத்தி கொடுக்கும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள எப்பொழுதுமே தயாராக இரு. உன் இல்லத்தில் மாபெரும் சக்தியாக நிற்கின்ற இந்த பிரத்யங்கரா தேவியும் உன்னுடைய குலதெய்வமும் உனக்கான அத்தனை நன்மைகளையும் உனக்கு நடத்தி கொடுக்க வேண்டும் என்கின்ற உறுதியான முடிவில் நின்று கொண்டிருக்கின்றார்கள். எக்காரணம் கொண்டும் இவர்களை இந்த சூழ்நிலையில் நீ விட்டு விடாதே. உனக்கு நடக்கக்கூடிய அதிசயங்களும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு இவர்களால் நிச்சயமாக உறுதியாக நடத்தி கொடுக்கப்படும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, தெய்வம் அவர்களாக உன்னை தேடி வருவார்கள். நீ எவ்வளவுதான் தேடிச் சென்றாலும் அவர்கள் உன்னை அனுமதித்தால் மட்டுமே உன்னால் அவர்களை வணங்க முடியும். அப்படியானால் உன் வாழ்க்கையில் நடப்பது அதிசயம்தானே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.